அது சரிப்பா, என்னப்பா நீ தி.மு.க மேல இவ்வளவு கிறுக்கா இருக்க? சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் தி.மு.க திமுகண்டே சொல்லி திர்ற.
எப்பா அந்த காலத்துல இல்லாமடா கமலடா, கமலை போட்டு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு போனோம்டா. எந்திரிச்சு போனோம்னா அன்னைக்கு நல்லா வேஷ்டி இருக்காது, நல்லா சட்டை இருக்காது. கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு எந்திரிச்சு வடத்தை தூக்கி சா சால் வடத்தை தூக்கி போய் தண்ணி இறைக்கணும்டா. தண்ணி இறைச்சா உறங்கிக்கிட்டே மாடும் நானுமா இழுத்துக்கிட்டே கிடக்கணும். கிடந்து விடிய ஒரு குண்டு ரெண்டு குண்டு பாயும். அப்படிலாம் கஷ்டப்படும்போது இது என்னடா பொழப்புன்றதெல்லாம் நினப்பு வந்துச்சு. அப்போத்தான் கரண்டு விவசாயத்துக்கு மோட்ருக்கு போட்டு கரண்டு போட்டு த தண்ணி பாய்ச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கலைஞர் ஒரு சட்டத்தை போட்டார்றா. கரண்டுக்கு கரண்டு மோட்ரு போட்டு அவங்களுக்கு விவசாயத்துக்கு மோட்ரு மூலயமா தண்ணி பாய்ஞ்சி விவசாயம் பண்ணட்டும்னு எடுத்தார். அப்படியெல்லாம் இழுக்கும்போது அப் சில சில சலுகையெல்லாம் கொண்டு வந்து உதவி பண்ணார் கலைஞர். அது பிறகு அப்படி அப்படி வரும்போது வீட்டுகளுக்கு லைட்டை போட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு நூறு யூனிட்டு பிரினாங்க. அப்புறம் பொற்கொழி பொற்கொழி எனக்கு வான்னு கூப்பிட்டு போய் அறுபத்தி ஏழு வயசு எழுபது வயசு ஆகிப்போச்சு, இது வரைக்கும் நீ இந்த கட்சியில் இருந்திருக்க, நான் வந்து இன்றைக்கி துணை முதல்வர் ஆகிட்டேன், ஆசீர்வாதம் எங்கள் தாத்தா மாதிரி நீங்களாம் வயசுக்கு மூத்தவங்க, உங்கள்கிட்ட இருந்து நான் நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும், நீங்களாம் வாங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்னு எங்களை கூப்பிட்டாங்கப்பா. கூப்பிட்டு போய் அங்கே வச்சு சாப்பாடு நாலு அஞ்சு கூப்பிட்டு தயிர் மோர் ஒரு துண்டு ஒரு வேஷ்டி ஒரு கப்பு இவ்வளவும் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் என் கையில் கொடுத்து உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு வேணும். அதிலிருந்து தான் துணை முதல்வராக பட்டம் வாங்கி இன்றைக்கி து துணை முதலமைச்சராக வந்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்து எனக்கு நல்லா க செஞ்சு அன்னைக்கு கூப்பிட்டு எழுபது வயசா உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு கூப்பிட்டு என்னைய சேரில் உட்கார வச்சு ஆசீர்வாதம் வாங்கி இந்த காசை கொடுத்து அனுப்புனார். இது ஒன்றுக்கு தான் நான் கடைசி வரைக்கும் டிஎம்கேலே விழுந்து செத்து சத்துருவோம்ன்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு முடிவாயிருச்சு. இதே ஒரே வைராக்கியம் ஆகிப்போச்சு. இன்னும் கடைசி வரைக்கும் யாரும் இந்த கட்சிக்காரங்க கட்சிக்குன்னு வரும்போது நானும் ஓட்டு போடு தான் செய்வேன். அந்த உசிய உதயசூரியன் தவிர எந்த ஓட்டும் எந்த இதுக்கும் என்ன காசு கொடுத்தாலும் லட்சம் கொடுத்தாலுமே கை வேறு இடத்துக்கு போகாது. அந்த ஒரு சின்னம் தான். இதுதான்டா முறை, இதுதான் நடக்கிறது.